நண்பர்களே, இதுதான் வந்து மேலப்பாளையம் ஆட்டு சந்தையினுடைய வெளி தோற்றம். அதாவது இப்போ விடிய காலையில் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் ரோடு ஃபுல்லாகவுமே இருக்கிறாங்க. இந்த சைடில் பாருங்கள், இந்த சைடு கொஞ்சம் காலியாக இருக்குது. அதாவது நம்ம இங்கே இருந்து இப்போ வந்து அப்படியே இந்த சைடு வந்தோம்னா வந்து நம்ம மேலப்பாளையம் சந்தை வந்துடும். இந்த மேலப்பாளையத்தினுடைய சந்தை என்ட்ரன்ஸ் வந்து இந்த பக்கம் தான் இருக்குது. அதனால் வந்து ஆட்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. சரி, நம்ம வேற யாராவது வந்தால் அவங்கள்ட்ட கேட்போம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எந்த ஊர்?
எங்களுக்கு வல்லநாடு.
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 ஆ சரி. இது வந்து செம்மறி கடா, கடா தானே இது?
ஆமாம், செம்பரி கிடா தான், செங்கடா.
கிடா எவ்வளோக்கு சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்க?
இது அவங்க இருபதாயிரம் சொன்னாங்க, நான் பதினையாயிரத்துக்கு வாங்கிட்டு வரேன்.
இருபதாயிரம் சொன்ன கிடாவை பதினையாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அதாவது இது என்ன யூஸ் பண்ணி வாங்கிட்டு போறீங்க?
இது வழக்கைக்கு.
வளர்க்குறதுக்கு.
ஆமாம், வளர்க்குறதுக்கு.
ஏற்கனவே கடா வச்சிருக்கீங்களா?
ஆமாம், வீட்டில் ஒரு பத்தெண்ணம் இருக்குது.
பத்தெண்ணம் இருக்கு. அதோடு சேர்த்து இதையும் செம்மறி கடா தானா?
ஆமாம், செம்பரி கிடா தான் போகிறோம்.
செம்மறி கடால இதையும் சேர்த்து வளர்ப்பீங்க அப்படிதானே?
ஆமாம், இதையும் சேர்த்து.
இன்னைக்கு மேலப்பாளையம் சந்தையில விலை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்றைக்கி ரேட்டு நல்ல விலை தான்,
நல்ல விலை, அதிகமான விலை.
அதிகமான விலை தான்.
அப்ப நீங்க வந்து ஆயிரம் ரூபா கூட கொடுத்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், கூடைக்கு ரெண்டு மூவாயிரம் கூட கொடுத்தாச்சு.
ஆ, மூவாயிரம்.
கூட மூவாயிரம் கொடுத்தாச்சு.
அப்ப மூவாயிரம் கொடுத்து எதுக்கு வாங்கணும்?
ஆ, இது குட்டிக்கு ஆசைப்பட்டு பிடிச்சி போகுது.
அதான் அடுத்த வாரம் பிடிச்சிக்கலாமே.
குட்டி நல்லா இருக்குல்ல பார்வையா?
ஆ, குட்டி பார்வையா இருக்கிறதுனால முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம். ம் ம்
சரி ஐயா, ரொம்ப நன்றி. குட்டி பார்வையா இருக்கிறதுனால அவர் முடிச்சிருக்காராம்.
ஆ சரி.
அதனால மூவாயிரம் ரூபா போனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செம்மறி ஆடு மூலக்கருப்பட்டியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எவ்வளோக்கு விற்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க இது பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பதினஞ்சு ரூபா சொல்லுவோம், ஆனால் வந்து பேசி பிறக்கி வந்தால் லாபம், அப்படி இல்லைன்னா ஒரு பதிமூணு ரூபா வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடா பாருங்க, கடா நல்லா செவத்த கடா, நல்லா சூப்பராக கொம்பு கொம்பு சைஸ் சைஸ் சூப்பராக இருக்குது. இதை வந்து இப்போ சந்தைக்குள்ளே போயிட்டு அதை வியாபாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, அவர் வித்துட்டு வரட்டும், நம்ம அதுக்கப்புறம் என்னன்னு பார்ப்போம். வியாபாரி கடை போட்டிருக்காரு. இவருமே வந்து டீ, சம்சா, வடை, அதுக்கப்புறம் தண்ணி பாட்டிலு எல்லாமே வச்சிருக்காரு. இங்கேயுமே அவர்கிட்ட வாங்கிக்கலாம். இதுவுமே சந்தைக்குள்ளே தான் இருக்குது. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபா, செம்பரி ஆடு, நல்ல பெரிய சைஸ். இந்த மாதிரி ஆடுகள் வந்து இந்த மேலப்பாளையம் சந்தையில தான் நம்மளால் பார்க்க முடியுது. நானும் எத்தனையோ சந்தைக்கு போயிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி சைஸில் உள்ள ஆடுகள் வந்து நான் பார்க்கவே இல்லை. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் தடவையாக பார்த்துருக்கேன். நல்லா வளர்த்துருக்காங்க. கொம்பு எல்லாம் சைஸ் எல்லாம் நல்லா பெருசாக இருக்குது. இருபத்தையாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு வெள்ளாடு, ரெண்டு வெள்ளாடு நல்லா பார்க்கறதுக்கு நல்லா சைஸ் பெருசாக இருக்குது. ஆனால் அந்த இந்த கொம்புகளை பார்க்கும்போது வட மாநிலத்து ஆடுகள் மாதிரி இருக்குது. நம்ம இந்த பக்கம் ஒரு ஆடு இருக்குது. ரெண்டுமே வந்து ஒரே சைஸில் தான் இருக்குது. பாருங்கள், இது இப்போ நம்ம அவர்கிட்ட கேட்போம். அண்ணே, உங்களுக்கு சொந்த ஊர் எதுண்ணே?
ஸ்ரீவைகுண்டம் பக்கம் கால்வாய்.
நான் சரி, இந்த ஆடு எப்போ பிடிச்சிங்க?
இப்போ தான் முடித்தோம்.
பிடிச்சிருக்கீங்க. ரெண்டு ஆடு எவ்வளோ சொன்னாங்க?
முப்பது ரூபா சொன்னாங்க, நான் ஒரு இருபத்தாறு ரூபா கொடுத்துருக்கேன்.
முப்பது ரூபா சொன்ன ஆட்டை வந்து இருபத்தி இருபத்தி ஆறுக்கு முடிச்சிருக்கீங்க.
ஆறு கொடுத்துருக்கேன். ஆமாம்
அதாவது ஒரு ஆடு வந்து பதிமூணு ரூபா.
ஆமாம்.
இந்த ஒரு ஆட்டில் வந்து எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஒரு பதினெட்டு பதினெட்டு ஒரு முப்பது முப்பத்தெட்டு கிலோ கிட்ட வரும்.
முப்பத்தி ரெண்டா?
முப்பத்தெட்டு கிட்ட கிலோ கிட்ட வரும்.
ரெண்டு சேர்த்து முப்பத்தெட்டு. சோடி வந்து எவ்வளோக்கு? இருபத்தி ஆறு ரூபா.
ஆமாம், இருபத்தாறாயிரம் முடித்தோம்.
சோடி வந்து இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. கறி பார்க்கும்போது கறி எடைக்கு உங்களுக்கு வந்து முப்பத்தெட்டு கிலோ கிடைக்குங்க.
ஆமாம்,
இது வந்து நீங்கள் என்ன யூஸ்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கொடைக்கு, கோயில் கொடைக்கு.
கோயில் கொடைக்கு.
ஆமாம், இன்னைக்கு தான் செவ்வாய்க்கிழமை.
கொடை எப்போ வருது? இன்னைக்கு தான் செவ்வாய்க்கிழமை வந்து கொடை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் வந்து ரெண்டு வெள்ளாடு, ஆனால் வந்து நம்ம நாட்டு இனம் கிடையாது. இது வந்து வட மாநிலத்திலேருந்து வந்த ஆடு. ஆனால் நல்ல சைஸ் இருக்கு, கறியுமே நல்லா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். கறி எப்படி இருக்கும்? இதனுடைய கறி இதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், வாங்கியிருக்கேன், நல்லாயிருக்கும்.
கறி நல்லா இருக்கும்.
ஆமாம்,
அது நம்ம நாட்டுக்கு, அதாவது இங்கே உள்ள வெள்ளாடு மாதிரி இருக்குமா எப்படி?
எல்லாம் இதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக சுமாராக தான் இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆனால் வந்து கறி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
ரைட், ஓகே, ரொம்ப நன்றி. இங்கே ஒரு கடை இருக்கு. அதாவது இது வந்து ஆடு மாடுகளுக்கு தேவையான கயிறு, அதுக்கப்புறம் வந்து சலங்கை, அதுக்கப்புறம் பெல்லு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இதை பாருங்க, இந்த செல்ல வளையம், அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன ஆடுகள் வரும்போது அந்த சவுண்டோடி வரும்போது ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன பெல்லெல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இது கழுத்தில் கட்டக்கூடிய மணி. இப்போ வந்து அந்த காலத்தில் இதே மாதிரி பித்தளை மணி கட்டிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்க, இது சிம்பிளாக கொண்டு வந்துட்டாங்க இப்போ. அதுக்கப்புறம் இந்த இதை பாருங்க, இது இந்த ஜல்லிக்கட்டு மாலை, இதெல்லாம் வந்து ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு போடும்போது இந்த சலங்கை சத்தம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கடைகள் கூட நமக்கு மாட்டுக்கு தேவையான கயிறுகள், அப்புறம் மூக்கணா கயிறு, இந்த மாதிரி விஷயங்கள் கூட நம்ம வாங்கிக்கலாங்க. இதுக்குள்ள இருக்க இதுல இருக்கக்கூடிய ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் அசனத்துக்கு வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இந்த ரெண்டு கிடா பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா சொல்றாரு. கடைசியா வந்து பதினாலு ரூபா வந்துச்சுன்னா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பதினாலு ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு உண்டான ரெண்டு கிடாவுமே நல்ல சைஸா தான் இருக்குது. கிடா சூப்பரா இருக்கு. இந்த கடா பாருங்க, வேலி ஆட்டு கிடா. இந்த கடா அண்ணா இது எவ்வளோ எவ்வளோ இது? பதினெட்டு ரூபா. இந்த வேலி ஆட்டு கிடா பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா சொல்றாரு. ம் இது வந்து ரெண்டும் சேர்த்து முப்பது ரூபா. முப்பது ரூபாய்க்கு பிடிச்சிருக்காரு அண்ணன். வந்து ரெண்டும் கடா கடா. அண்ணன் என்ன யூஸ்காண்டி பிடிச்சிருக்கீங்க? ஆ, ஃபங்க்ஷனுக்கா?
ஃபங்க்ஷனுக்கு. ஆ, ஃபங்க்ஷனுக்கு.
இது என்ன ரேட் சொன்னாங்க? நீங்க எவ்வளோக்கு முடிச்சீங்க?
இது ரேட்டு நாற்பது ரூபா சொன்னாங்க,
நாற்பது ரூபா சொன்னாங்க. நீங்க முப்பது ரூபாய்க்கு பத்து ரூபா குறைச்சி முடிச்சிருக்கீங்க.
முப்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ஆமாம் ஆமாம்.
கறி எவ்வளோ இருக்கும்?
கறி ஓன்லி பதினஞ்சு பதினெட்டு பன்னெண்டு வரும்.
பதினெட்டு பதினெட்டு. இது எத்தனை பல்ல போட்ட ஆடு?
பல் போடல போடலை.
பல்லு போடாத ஆடு. அது சரி.
இது வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கா?
லாபம் தான்.
உங்களுக்கு சொந்த ஊர் இது?
இது தாளவத்து.
தாளையூத்து. சூப்பர். நீங்கள் கயத்தாரில் போகாமல் தா தாளையத்துலேருந்து கயத்தார் பக்கம்ல அங்கே போகாமல் நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க?
இங்கே வாங்கிடுவோம். melapalayam பக்கம்ல.
அப்படி அதனால இங்கே கயத்தாரில் இதே மாதிரி உங்களுக்கு செம்மறி ஆடு கிடைக்குதா?
ஆமாம், கிடைக்காது.
அவ்வளோ கிடைக்காது, வெள்ளாடு அதிகமாக கிடைக்கும்.
வெள்ளாடு கிடைக்கும். ஆமாம், செம்பரி கிடைக்காது.
அதனால மேலப்பாளையத்துக்கு வந்தால் உங்களுக்கு செம்மறி ஆடும் கிடைக்கும், வெள்ளாடும் கிடைக்கும், எல்லா பொருளும் கிடைக்கும்.
எல்லா பொருளும் கிடைக்கும். எல்லா பொருளும் கிடைக்கும்.
அதனால இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ரைட்டு, ரொம்ப நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஆட்டு சந்தையில இருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளதான் அங்கே கொஞ்சம் தூரம் நம்ம வடக்கு பக்கமாக வந்தோம்னு சொன்னால் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ஒரு சிம்பிளாட்டு மார்க்கெட்டு, அதாவது ரோட்டு சைடில் உள்ள கடைகள். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால் வந்து இந்த ஏரியாவில் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரங்கள் நடக்கும். அதில் முக்கியமாக அந்த கோழிகள் வியாபாரம் இங்கே நடக்கும். இப்போ வந்து ரெண்டு சேவல் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு சேவல் அங்கெல்லாம் வந்து பீஸ் கணக்கு தான் சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த ரெண்டு சேவலுமே வந்து கிட்டத்தட்ட ஒன்னே கால் ஒன்னே கால் ரெண்டரை கிலோ பக்கம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ரெண்டரை கிலோ சேவல் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரிகள் வந்து கோழி வச்சுருக்காங்க, சேவல் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் கோழி குஞ்சு வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் இந்த சப்பல் கடை கூட இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாத்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கிண்ணி கோழி வச்சுருக்காங்க, கருங்கோழி வச்சுருக்காங்க. கிண்ணி கோழிலாம் பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு தரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பேசி பிறக்குனா ஒரு ஐம்பது ரூபா பக்கம் குறைப்பாங்க. அதுக்கப்புறம் வெள்ளை வான்கோழி இருக்குது. அதுக்கப்புறம் பிளாக் கலரில் உள்ள வான்கோழியும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் பாருங்கள், இந்த சைடில் வந்து சின்ன கோழி குஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோழி குஞ்சுலாம் வந்து இனிமேல் தான் உங்களுக்கு முட்டையிடுற பருவத்துக்கு வரும். இதெல்லாம் வந்து சோனாலி கோழி குஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி இது பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிரிராஜா கோழி குஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது ஒவ்வொரு கோழிக்கும் வந்து ஒவ்வொரு தன்மை இருக்குது. அதை முட்டை விடுறதுல வந்து வித்தியாசம் இருக்குது. சில கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு விடும், சில இது இருபது, சில இது மா மாதம் ஃபுல்லாகவுமே முப்பது முட்டையும் இடும். அந்த மாதிரி கோழிகள் கூட இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிண்ணி கோழிலையும் சரி வான்கோழிலையும் சரி கொஞ்சம் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதாவது ஒவ்வொரு வியாபாரிட்டையும் ஒவ்வொரு விதமான ரகம் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் சைஸுமே கொஞ்சம் சின்ன சைஸ்லேருந்து நமக்கு பெரிய சைஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாட்டு சேவல் தான் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் உள்ள சேவல்லாம் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா, ஐநூறுரூவா, அறநூறுவா அந்த மாதிரி ஒவ்வொரு சைஸுக்கு தகுந்த மாதிரி எடைக்கு தகுந்த மாதிரி அதனுடைய உருவத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ரேட்டு வச்சு விற்கிறாங்க. நிறைய மக்கள் இங்கே வந்து கோழிகள் அப்புறம் சேவல் கிண்ணி கோழி இதெல்லாம் வாங்கிட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இந்த ரோட்டு ஓரத்தில் இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக விவசாயத்துக்கு தேவையான உங்களுக்கு அருவாள், கத்தி, அதுக்கப்புறம் புல் அறுக்கிறது, அதுக்கப்புறம் இளநீ வெட்டுறது, அதுக்கப்புறம் வந்து மட்டன் கடைக்கு தேவையானது மட்டன் கடை, சிக்கன் கடை, அந்த அங்கே உபயோகப்படக்கூடிய அருவாள். சின்ன சைஸ் அருவாள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு தரதாட்டு சொன்னாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலேருந்து பெரிய சைஸ் அருவாள்லாம் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரரூவா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கதிரை இருக்கிற அருவாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புல்ல இருக்கிறது, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு தேவையான அனைத்து அருவாளுமே வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து பட்டறையில் செஞ்சு அதுக்கப்புறம் சாணம் பிடிச்சி அப்படி கொண்டு வந்து இவங்களுடைய சொந்த உழைப்பில் இது கொண்டு வந்து இது வைக்கிறது. அதனால் இதனுடைய தரமும் எல்லாமே நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம இங்கே வாங்கக்கூடிய அருவாள்லாம் வந்து ரொம்ப நாள் உழைக்கும். நாம் என்ன யூஸ்க்கு நம்ம வாங்குகிறோமோ அதை மட்டும் நம்ம செஞ்சோம்னா அந்த அருவாளினுடைய தரம் நல்லாவே இருக்கும். இந்த சைடு பாருங்கள், இது எனக்கு இந்த கடையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது ரொம்ப பழைய காலத்து பொருட்கள்லாம் வந்து அவங்க சேகரித்து இதுவும் இதுவுமே வந்து மக்களுக்கு யாருக்காவது தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாமே கூட அழகாட்டு சீட்டில் விரித்து அழகாக பரப்பி வச்சுருந்தாங்க. இதையும் சில ஆட்கள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பழைய காலத்து மொபைல்லாம் இருக்குது, கீபேடு மொபைலு, அது கூட இங்கே வாங்குறாங்க. அதையும் நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. இதுதான் வந்து மேலப்பாளையத்தினுடைய முக்கியமான பிளேஸ்னே சொல்லலாம். இதுதான் ரவுண்டானான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நீங்கள் மேலே உங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய போர்டு வச்சுருக்காங்க, எந்தெந்த ஊருக்கு எந்த சைடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நம்ம ரைட் சைடில் போயிட்டு பைபாஸ் ரோடு வரும். அதில் போனோம்னா புது பஸ் ஸ்டாண்டு வந்துடும், திருநெல்வேலியினுடைய புது பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு பக்கம்தான் வரும். இந்த மேலப்பாளையங்கிற பேர் வந்து எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வந்து பாளையங்கோட்டைக்கு மேற்கு புறம் இருக்கிறதுனால மேலப்பாளையம் அப்படின்னு சொல்லி வந்ததாக சொல்கிறாங்க. இந்த இதில் வந்து இப்போ நம்ம நிற்கிறதுலேருந்து இப்போ இடது பக்கம் போனோம்னா வந்து பாபநாசம், அம்பாசமுத்திரம் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து இங்கேருந்து போகலாம். திருநெல்வேலி மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகமாகவும் அதுக்கப்புறம் நெருக்கமும் அதுக்கப்புறம் அடர்த்தியாகவும் வாழக்கூடிய பகுதின்னு சொன்னால் இந்த மேலப்பாளையம் பகுதியை சொல்லலாம். முன்னாடி வந்து நெசவு தொழில் தான் முக்கியமான தொழிலாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நலிவடைந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீடி தொழில் வந்து பீடி தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து இங்கே அதிகமாக வரவும் இப்போ பீடி தொழில் தான் வந்து போய்கிட்டு இருக்கு. பீடி தொழிலுமே வந்து அந்த அளவுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு இப்போ இல்லை, அதுவுமே வந்து கொஞ்சம் பின்தங்கி தான் போச்சு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாடு, இந்தியா இங்கெல்லாம் வந்து முன்னணி பீடி பிராண்டு கம்பெனிகள்லாம் வந்து இந்த மேலப்பாளையத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து வீட்டில் உட்காந்தே பெண்கள் வந்து பீடி சுற்றி அவங்களுக்கு ஒரு சிறிய வருமானம் அதிலிருந்து கிடைக்கும். அது வந்து அவங்களுக்கு வீட்டு வேலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையும் சைடு பிஸ்னஸ் மாதிரி அவங்க சின்ன வருமானம் வர்றதுனால அதையுமே அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து நத்தங்கிற பகுதியில் வந்து உங்களுக்கு வற்றாத ஜீவநதி தாமிரபரணி ஆறு வந்து அங்கே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த தாமிரபரணி ஆற்று தண்ணீர் தான் வந்து மக்களுடைய குடிநீராகவும் மற்ற தேவைகளுக்கும் மற்றும் விவசாயங்களுக்கும் வந்து அதிகமாக பயன்படக்கூடியது அந்த தாமிரபரணி தண்ணீர் தான்.
இங்கே மேலப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு தெருக்கள் இருக்கிறதா சொன்னாங்க. அதாவது இந்த மக்கள் நெருக்கடி இந்த ரோட்டில் போகும்போதே உங்களால் பார்க்க முடியும், எவ்வளோ பைக்கு, எவ்வளோ ஆட்டோ, அப்புறம் எவ்வளோ மக்கள் க்ரௌடு அப்படிங்கிறத பார்க்க முடியும். இது வந்து எப்போதுமே இதே மாதிரி தான் இருக்கும், இதை விட அதிகமாக கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ நம்ம பார்த்த அந்த கோழி சந்தை மார்க்கெட் இருக்குது பாருங்க, அது வந்து நேதாஜி ரோட்டில் தான் இருக்குது. அங்கே வந்து மீன் வியாபாரம் கூட நடக்குது. மீன் வந்து உங்களுக்கு சால மீன் ஒரு கால் கிலோ வாங்கினா எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டேன். கால் கிலோ வந்து முப்பது ரூபா தான். இப்போ நம்ம ஊர் பக்கம்லாம் போனீங்கன்னா வந்து கால் கிலோ ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அங்கே விட இங்கே வந்து விலை இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கம்மியாக இருக்கிறத பார்க்க முடியுது. எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து மக்கள் அதிகமாக இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீடி தொழில், அதுக்கப்புறம் தீப்பெட்டி தொழிற்சாலை, அதுக்கப்புறம் பட்டாசு தொழில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாய் தொழில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அங்கே கஷ்டப்பட்டவங்களும் அதிகமான பேர்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மேலப்பாளையத்திலே பிறந்து வளர்ந்து இங்கேயே படித்து இங்கேயே திருமணமாகி இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து வெளியூரில் போய் குடியேறதுக்கு வந்து விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிற தகவலும் கிடச்சிது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய சொந்த பந்தம், அவங்களுடைய குடும்பத்தார்கள் இதையெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கலாச்சாரத்தை விட்டுட்டு வெளியே போகிறத வந்து அவங்க அவ்வளோவாட்டு விரும்ப மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு தாப்பனாருக்கு வந்து நாலு குழந்தைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு வீடு தான் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த வீட்டை வந்து நாலு பங்காக போட்டு அந்த நாலு நாலு குடும்பங்கள் ஒற்றுமையாக வாழ்வாங்க. அவங்க வந்து சி இடம் சிறுசாக இருந்தாலும் அவங்களுடைய மனசு பெருசாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியுது. நான் நம்ம ஊர் ஏர்வாடியிலேருந்து வரும்போது நாங்குநேரி, பானாங்குளம், மூன்றடப்பு அந்த பகுதியிலேருந்து தான் நான் மேலப்பாளையம் சந்தைக்குள்ளே வந்தேன். நான் வந்து புது பஸ் ஸ்டாண்டு பக்கம் போகலை. இப்போ அதுக்கு முன்னாடியே வந்து இடது பக்கம் ரோடு கட்டாகும், அதில் நம்ம கட் பண்ணிட்டோம்னு சொன்னால் ஒரு ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து மேலப்பாளையம் சந்தை வந்துடும். இதுதான் திருநெல்வேலி நாகர்கோயில் மெயின் ரோடு. இந்த செக் போஸ்ட் இருக்கு பாருங்க, செக் போஸ்ட்டுக்கு பின்னாடி ஒரு சர்ச் இருக்கு. அந்த கார் வருது இல்ல, இந்த ஆட்டோ போகுது பாருங்க, இதுதான் வந்து மேலப்பாளையம் சந்தைக்கு போகிற வழி. இங்கேருந்து நமக்கு ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து அந்த சந்தை வந்துடும். இப்போ திருநெல்வேலி பாளையங்கோட்டை அந்த பகுதியிலிருந்து வரக்கூடியவங்களுக்கு இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.